கொட்டகலை தகன சாலையில் இடம்பெற்றிருக்கும் ஒரு மிக மோசமான ஒரு ஊழல் சம்பவம் இந்த இடத்தில் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மூவரும் கட்சி ரீதியாக வேறுபட்டிருந்தாலும் மக்கள் சேவைக்காக நாங்கள் இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். எதிர்காலத்திலும் ஒன்று கூடுவோம். யார் இந்த பிரதேசத்தில் எந்த எந்த துறை சார்ந்து ஊழல் செய்கின்றார்களோ அத்துறை துறையினரை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் நிறுத்தி உண்மையாக செயல்படும் இந்த அரசாங்கத்திற்கு ஒரு ஒத்துழைப்பாக எங்கள் மக்களுடைய ஊழல் சம்பந்தமான காரியங்களை வெளியே கொண்டு வர நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதனை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். எதிர்காலத்திலும் எங்களுடைய இந்த சிறு முயற்சி பெரு வெள்ளமாக மாறி சரியான கட்டுக்கோப்பான தரமான ஒரு திறமை மிக்க ஒரு கொட்டகலை பிரதேச சபையின் ஒரு மந்திரித்துவத்தை ஒரு உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் முன்னெடுக்க எல்லா காரியங்களிலும் ஒன்றிணைந்து ஒன்றான பயணத்தை மேற்கொள்வோம் எனவும், லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட எந்த விதமான காரியங்களுக்கும் நாங்கள் ஒன்று சேர்ந்து போவதில்லை. எங்கள் பயணம் நேர்மையானதும் உண்மையானதும் மக்களுக்கு தேவையான சேவைக்கு மத்தியிலும் கொண்டு செல்ல இந்த இடத்தில் நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம்.